வணக்கம் நேயர்களே. பேரிச்சம்பழை எப்படி சாப்பிட்டால் முழு பலன் நமக்கு கிடைக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி சில நன்மைகளும் பார்ப்போம். அண்மை காலங்களில் உடல் நலனில் அக்கறை காட்டும் பலரும் பேரீச்சையை பயன்படுத்தி வருகின்றனர். சீரான செரிமானத்தை உறுதி செய்யும் பேரிச்சம்பழம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைப்பதோடு குளிர்காலத்தில் மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தையும் குறைக்கும். வலுவான எலும்புகளுக்கு உதவும் இந்த பேரிச்சம்பழம் இரத்த அழுத்தத்தை குறைத்து மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. உடல் சோர்வு, இரத்த சோகை, வீக்கம் போன்றவற்றை இவை சரி செய்ய உதவுகிறது. கர்ப்பிணிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்குகிறது. தலைமுடி வளர்ச்சிக்கும் சரும ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. இப்படி சாப்பிட்டால் பேரிச்சம்பழத்தின் முழு பலன் கிடைக்கும் என உளவியல் நிபுணர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது, நண்பகலில் சாப்பிடுவது அல்லது இனிப்பாக ஏதாவது சாப்பிட தோன்றிடும் போது பேரிச்சம்பழத்தை தாராளமாக சாப்பிடலாம். உடல் எடை அதிகமாக வேண்டும் என நினைக்கும் நபர்கள் இரவில் பேரிச்சம்பழத்தை நெய்யை சேர்த்து சாப்பிட வேண்டும். நன்றாக எடை கூடும். இரவில் ஊற வைத்து காலை சாப்பிடும்போது அந்த பேரிச்சம்பழத்தின் வைட்டிக் அமிலம் குறைத்து நம் உடலின் செரிமானத்திற்கு உதவுகிறது. மேலும் 2-3 பேரிச்சம்பழம் தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என மருத்துவ நிபுணர்கள் விளக்கமளித்துள்ளனர்.